அப்பாவி சொந்தங்கள் இறந்த பொழுது அப்பவே நாம சொந்தம் அதனுடைய முதல் குற்றவாளி அந்த மருவூர் அந்த குற்றவாளி அவர்களுக்கும் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பாரதிய கட்சி நாம் குற்றச்சாட்டு வைத்திருந்தோம் அந்த மருவூர் ராஜாவுக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்ப அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொடர்ப புகைப்பட ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தோம் அதன் பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கல போன ஆண்டு முதலமைச்சர் அவங்க சொன்னாங்க இதான் கடைசி சாவு இனி நடக்காதுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு முப்பத்தி எட்டை தாண்டி சாவி எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிறது நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க நான் பார்த்த வரையிலே பதினைந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு இருபது பேர் அவுட் ஆஃப் டேஞ்சர்ல இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் நம்முடைய மருத்துவர்கள் அளித்தாலும் கூட நமக்கு தெரியும் கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரை குறிப்பாக இந்த மெத்தனால் அருந்திருந்தால் முதற்கட்ட சிகிச்சை எத்தனால் அதற்கான எல்லா அந்த அந்த நச்சுத்தன்மையை முறிப்பதற்கான எல்லா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கை முதலமைச்சர் அவங்க சொல்கிறாங்க இல்லை நான் வந்து ஒன் மேன் கமிஷன் ஆஃப் என்கொயரி அமைச்சிருக்கிறோம் நான் ரொம்ப வருந்தரன் முதலமைச்சர் சொல்கிறாங்க குறைந்த பட்சம் தார்மீக பொறுப்பெடுத்து புருகபீஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக ராஜினாமா பண்ணும் ஏன்னா அவருடைய வேலையே இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பது அதை செய்யாமல் அரசருக்கு முத்துசாமி அவர்கள் என்கின்ற தனிமனிதன் தப்புன்னு சொல்லிங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசனுடைய தப்புக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் இந்த புரோகிபிஷன் அமைச்சர் இரண்டாவது முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய பாலிசி தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல முன்னூத்தி அறுபதாவது பாயிண்ட் யாராவது பத்திரிகை நண்பர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க ஒரு ஒரு கட்டமாக சாராயத்தை குறைப்பதற்கான முயற்சி எடுப்போம் டி டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வருவோம் என்று முன்னூத்தி அறுபது அறுபதாவது பாயிண்டா சொல்லியிருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க்கினுடைய வருமானம் ஒரு ஒரு ஆண்டுக்கும் பதினெட்டு இருந்து இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது ப்ரொகிபிஷன் பாலிசியே ஃபெயிலியர் அதை முதலமைச்சர் ஒப்புக்கொண்டு தார்மீக பொறுப்பேற்று அந்த ப்ரொகிபிஷன் பாலிசியை செட் பண்ணணும் இறந்து போன அந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து நாளை முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் தமிழகத்தில் ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என்று முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் முதல் கட்டமாக சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அரசு டாஸ்மார்க்கை நடப்பதற்கான தார்மீக உரிமை இல்லை திமுகவை சார்ந்த எம்பிக்களோ சில நபர்களோ நடத்தக்கூடிய சாராயாலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது தார்மீக பொறுப்பெடுத்து ப்ரொகிபிஷன் பாலிசி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டு ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை குறைந்தபட்சம் நாளை மூடுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு செய்து அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் இது கட்சியினுடைய கோரிக்கை நாங்கள் கட்சியால் எங்களால் உதவி செய்கின்றோம் மத்திய திட்டத்தை கொண்டு வர்றோம் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தனிப்பட்ட முறையை பொறுப்பெடுத்து அவர்கள் இங்க வந்து பார்க்கணும் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைப்பேன் தென் மாநில தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தால் உதயநிதி ஸ்டாலின் அவங்க போவாங்க கள்ளக்குறிச்சியில மக்கள் இறந்தா உதயநிதி ஸ்டாலின் வருவாங்க இது பொறுப்பில்லாத உயிரை பாதுகாப்பது அரசனுடைய முதல் கடமை சொத்தை பாதுகாப்பது இரண்டாவது கடமை அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட் அதுக்கப்புறம் தான் நலத்திட்ட பணிகள் உயிரை பாதுகாப்பது முதல் கடமை ஆனா உயிரை பாதுகாப்பதற்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவங்களால செயல்படுத்தப்பட முடியல செயல்படுத்தல அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு வரணும் துரிதமாக முதலமைச்சர் இங்கே வந்து இருக்க வேண்டும் கேம்ப் இருக்கணும் முதலமைச்சருடைய கேம்ப் எல்லா கிராமத்துக்கு போகணும் இரண்டு கிராமத்தில் இன்னைக்கு வந்து உயிர்ப்பள்ளி இரண்டு கிராமத்தில் சொல்லி இருக்கிறாங்க அதனால மாதவச்சேரிக்கும் போகணும் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போகணும் நான் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைப்பேன்னா இங்கேயும் குடும்ப அரசியல் இங்கேயும் நெப்பாட்டிசம் இங்கேயும் குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் இதழ அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு புரோகிபிஷன் மினிஸ்டருடைய ராஜினாமா இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து ஆயிரம் டாஸ்மார்க் கடைகளுடைய மூடல் புரோகிபிஷன் பாலிசி புது பாலிசியை கொண்டு வரணும் மிக முக்கியமாக முதலமைச்சர் இங்கே வந்து பார்க்கணும் கட்சியால் முடிந்த உதவியை நாங்கள் செய்யப் போகின்றோம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதி உதவியை தாண்டி இந்த வறுமையினுடைய கோரப்பிடியிலிருந்து வெளியே வருவதற்கு மத்திய அரசனுடைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பயன்படுத்த போறோம் ஏ ஜி சம்பத் தலைமையில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய காரியமெல்லாம் முடிந்த பிறகு அவங்க பதினைந்து நாள் டைம் எடுத்து ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க அதை துரித கால நடவடிக்கையாக நாங்கள் அதை மேற்கொள்ள இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்க

சட்டம் ஒழுங்கு ஆட்சியர் கையில இருக்கு சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கையில இருக்கு ஆனா நீங்க காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்களே என்னங்கய்யா ஐயா நியாயம் ஒரு ரிட்டையர் சப் இன்ஸ்பெக்டர் நம்ம வரும்பொழுது கேட்டாங்க இல்லைங்க நான் பிரஸ் மீட்ல பேசுறேன் அண்ணா இன்னைக்கு குண்டா சட்டம் யாரு மேல போடணும்னா இவங்க மேல போடணும் குண்டா சட்டமே இதுக்கு தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும் கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல கள்ளச்சாராயம் காட்சிபவர்கள் எத்தனை பேருக்கு மேல குண்டா சட்டம் போட்டாங்க எதுவுமே இருக்காது சோஷியல் மீடியால பதிவு போடுறவங்க மேல குண்டா சட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேல குண்டா சட்டம் போட்டா தான் அந்த சிஸ்டமே அழியும் கள்ளச்சாராயம்ங்கிறது ஒரு நெட்வொர்க் குண்டா சட்டம் போட்டு மொத்தமா ஒரு வருஷம் உள்ள போனா தான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க அப்பதான் அந்த ஈகோ சிஸ்டம் அழியும் நம்ம நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசின்னு ஒரு சட்டம் இருக்கு குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி மாட்டினவங்கள ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கிடுக்குப்பிடி போடுவாங்க நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசியில அவங்கள பவுண்ட் ஓவர் என்கின்ற சொட்டோட பயன்படுத்தி பவுண்ட் பண்ணி வைப்பாங்க மாவட்ட ஆட்சியர் தாசில்தார் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சம் கட்டுக்கிறேன் எத்தனை பேர்த்து மேலே கள்ளக்குறிச்சியில் போட்டிருக்காங்க அல்லது மாநிலத்தில் எத்தனை பேர்த்தின் மீது நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசி கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க குண்டா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துருக்காங்க சும்மா போய் ஒரு தகர குடத்தை உடைச்சோம் ஒரு நூறு லிட்டர் காமிச்சோம் கணக்க காமிச்சங்கிறது கணக்கு எழுதுறதுக்கான இது மற்றபடி நடவடிக்கை சீரியஸா நடவடிக்கை எடுக்கல காரணம் ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் அப்படி இருக்கும் பொழுது அங்கே போய் குடிக்கிறவங்க அடிக்ட் ஆகிறாங்க ஒரு கோட்டை நூத்தி இருபது ரூபாய் வாங்க முடியாதவங்க பாக்கெட் சாராய முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க அதுதான் உண்மை இறந்து போனவங்கெல்லாம் யாருங்க அன்றாட காட்சிகள் இறந்து போனவங்கலாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க ஸோ அவங்கனால போய் தினமும் டாஸ்மார்க்கில் குடிக்க முடியாது ஐஎம்எஃப்எல் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் குடிக்க முடியாது மது கலாச்சாரம் தமிழகத்தில் பெருக பெருக மது கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக மதுவுக்கு அடிமையாக அடிமையாக கள்ளச்சாராயத்தை நாடி செல்ல முதலமைச்சர் புரிஞ்சுக்குவாங்க எப்போ கடிவாளம் போட போறாங்க அதனால் இதெல்லாம் மக்கள் கேள்விகளாக வைக்கிறாங்க பத்திரிகை நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு கள்ளச்சாராயம் ஆறுபோல் ஓடிக்கொண்டிருக்கிறது நாளை மறுநாள் தமிழகத்தில் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்களோடு ஒரு முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம் அதன் பிறகும் இந்த அரசு விழிக்கவில்லை என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையை நோக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்தும் கிளம்பி வருவார் ஆனால் முதலமைச்சர் அதுக்குள்ள ஆக்கப்பூர்வமான தீர்வு கொடுக்கணும் நான் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறேன் என் நெஞ்சு கலந்து இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்கண்ணா குறைந்தபட்சம் நாங்கள் கேட்பது அந்த அமைச்சருடைய ராஜினாமா குறைந்தபட்சம் ஆயிரம் டாஸ்மாக் கடையை மூடுங்க குறைந்தபட்சம் புது சாராய பாலிசியை கொண்டு வாங்க இத்தனை கடையை மூடுறோம் இத்தனை புரோஹிபிஷன் கொண்டு வரோம் மூணுமே செய்யாம வெறும் அறிக்கை என்பது வெறும் பேப்பர் இது செய்யவில்லை என்றால் எங்களுடைய முதல் கட்ட போராட்டத்தை தொடர்ந்து தமிழகத்திலிருந்து எங்களுடைய தொண்டர்கள் அனைத்திடத்திலும் இருந்து கோட்டையை நோக்கி நிச்சயமாக வருவார்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் சிபிசிஐடி இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் இது வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கும் வந்த பிறகு சிபிசிஐடிக்கு என்னென்ன வேலை வர்றதுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்கணும் இதற்கு முன்னாடி இந்த பகுதியில் யாரெல்லாம் சாராயம் காய்ச்சிருக்கிறாங்க கடந்த முப்பது ஆண்டுகளாக கல்வராயன் மலை தொடர்ச்சி பக்கத்துலையே இருக்குது யாரெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி அஃபெண்டர்ஸாக இருக்கிறாங்க குண்டாஸாக இருக்கிறாங்க கல்பிரிட்ஸாக இருக்கிறாங்க அவங்க மேலே வாட்ச் வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில் மாதம் மாதம் கூப்பிட்டு கையெழுத்து போட வைக்கணும் பவுண்ட் ஓவர் பண்ணணும் இதையெல்லாம் செய்யாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க அதெல்லாம் ஆக்சன் எடுக்காம ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் பண்ணிட்டா சரியா வந்துருமான அதனால் இவர்களை பொறுத்தவரை கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல இன்னைக்கு சொல்றாங்க ஆனால் அமித்ஷா அவர்களுக்கு சாயந்தரம் கடிதம் எழுதிய பிறகு உங்களுக்கு அந்த கடிதத்தை கொடுக்கறோம் நாங்கள் ஜிந்தி மஸ்தான் அவர்களுடைய தொடர்பு நாங்கள் போன முறையும் சொன்னது உண்மைதான் நடவடிக்கை எடுக்கல இந்த முறையும் இங்கே தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க கல்வராயன் மலை தொடர்ல இதற்கு முன்பு சாராயம் காட்சி வித்த அந்த பெரிய திமுக தலைவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும் நான் பேரையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இருக்கிற எல்லா பத்திரிக்கையும் அவருக்கு தெரியும் எந்த நடவடிக்கை எடுக்காம கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரங்கிறாங்க அதனால் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி மத்திய அரசை வலியுறுத்தப் போகின்றோம் தமிழகத்தில் ஒரு வளர்ந்த மாநிலம்னா வளர்ந்த மாநிலத்தில் கள்ளச்சாராய சாவு என்பது ஆயிரத்தி தொள்ளி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறில் பார்த்துருக்கு தொடர்ச்சியாக போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பதை தொட்டு கொண்டிருக்கிறது இந்த ஆண்டு இதெல்லாம் தமிழகத்தினுடைய வரலாற்றில் நாம் பார்த்தது கிடையாதுங்கண்ணா அப்படி இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளப்படவில்லை என்பது இதைவிட தெளிவாக எப்படி சொல்ல முடியுங்கண்ணா இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்தாங்க இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று சேலத்தில் கள்ளச்சாராய சாவு கிருஷ்ணகிரியில் கள்ளச்சாராய சாவு மறுபடியும் திமுக ஆட்சியில் செங்கல்பட்டு கள்ளக்குறிச்சி வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது பொலிட்டிக்கல் அந்த சிஸ்டம் நடக்குது தான் நாங்க கேட்பது சிபிஐ இன்னைக்கு முதலமைச்சர் குறைந்த குறைந்தபட்சம் குறைந்த பட்சம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா டாஸ்மாக ஒழிக்கணும் ரெண்டுக்குமே ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கு அங்க போய் அடிக்ட் ஆனவங்க அங்க போய் வாங்க முடியாதவங்க அங்கேருந்து இங்க மாறுறாங்க எல்லார் வீட்டுக்கு நான் போய் பார்த்துட்டு வர்றாங்கண்ணா இவங்க எல்லாம் வெறும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்கண்ணா இவங்கெல்லாம் சாதாரணமா மது அருந்து இந்த சாராய பாக்கெட்டை வாங்குறாங்க முதலமைச்சர் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை புரிந்து கொள்ளாத வரை கள்ளச்சாராய சாவை தடுக்க முடியாது விரிவாக்கத்தை குறைக்கணும் எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரெவன்யூ வேணும்னு சொல்லக்கூடிய அந்த அரசனுடைய மனநிலையை கட்டுப்படுத்தணும் அதற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் கடையை முடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம் இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக சொன்னதை தான் நம்ம சொல்றோம் இதே முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதி

இன்னைக்கு திமுகவினுடைய அடிமையாக பேசி கொண்டிருக்கின்ற திமுக அடிமையா கள்ளச்சாராய சாவுனா நான் பார்த்திருக்கேன் சின்ன வயசுல கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல வருவாங்க கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல இருப்பாங்க தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைமை வந்து திமுக பேச முடியாத இவங்க பேசுறாங்க இதை மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அறிக்கை அவர்கள் திமுகவினுடைய அடிமை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு ஏன் மத்த பிரச்சனை எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குன்னு கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் சொல்றதில்லை இந்த பிரச்சனையில் மட்டும் ஏன் எல்லா கட்சிக்கும் பொறுப்பு இருக்குங்கிறாங்க ஏன் டாஸ்மாக பற்றி கம்யூனிஸ்ட் கட்சி பேசல ஏன் இவ்வளவு சாராயத்தினுடைய வளர்ச்சியை பற்றி கம்யூனிஸ்ட் கட்சி பேசலனா அதனால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அறிக்கை என்பது நிச்சயமாக கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அளவுக்கு தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து கடம் பிறண்டிருக்கின்றார்கள் என்பதை தெல்ல தெளிவாக அண்ணே நிச்சயமாக அதிகாரிகளுக்கு இதில் தொடர்பு இல்லைன்னு நம்ம யாரும் சொல்லலீங்கண்ணா கண்டிப்பாக அதிக அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலை நுண்ணறிவுப் பிரிவு இன்டெலிஜென்ஸ் யார் வந்து விற்கிறாங்க எப்படிண்ணா சென்டர் கள்ளக்குறிச்சியில் விற்க முடியும் கோர்ட்டு காம்ப்ளெக்ஸ் வந்து நூற்றம்பது மீட்டருண்ணே நூற்றைம்பது மீட்ருண்ணே இதெல்லாம் யார் வேலை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் நுண்ணறிவுப் பிரிவு இதற்கென்று சிவருப்பு படை இருக்குது தடுப்பதற்காக அவங்க வாட்ச் பண்ணணும் இந்த மலை என்ன வீரப்பங்காடானா இதை நான் கண்டுபிடிக்கிறது கஷ்டமா அவங்க இன்டெலிஜென்ஸை அலர்ட்டில் வச்சுக்கணும் மலைவாழ் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும் யார் வர்றாங்க யார் காய்ச்சறாங்க ஒருவேளை அவங்க மெத்தனால்னு சொல்கிறாங்கன்னா எங்கிருந்து வருது இண்டஸ்ட்ரியல் டைவர்ஷனாக எங்கிருந்து வருது அதையும் கண்காணிக்கணும் எதையுமே செய்யாமல் மொத்தம் பொதுவாக ஏன்னா அரசு ஏன் ப்ரெஷரை போடலினா ஆளும் கட்சிக்கு வேறு வேறு ரூபத்தில் சம்மந்தம் இருக்கிறனால அரசு ப்ரெஷர் போட மாட்டாங்க இதெல்லாம் அரசு ப்ரெஷர் போடணும் ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர் டாஸ்மாக்கினுடைய ஆஃப்டேக் சேல்ஸ் அதை ஒரு ஒரு மாசமும் மீட்டிங் போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க ஒரு ஒரு டாஸ்மாக் சேல்ஸை பற்றி மாவட்ட ஆட்சியர் ஒரு மீட்டிங் போடுறாங்க டாஸ்மாகில் வருவாய் குறைஞ்சா கேள்வி கேட்கிறாங்க அந்த மீட்டிங்கை சிஎம் ஏன் போடக்கூடாது எத்தனை கலாச்சாரத்தை படிச்சிருக்கிறீங்க எத்தனை பேர்த்த கைது பண்ணுறீங்க அந்த மீட்டிங்கை கோட்டையில் முதலமைச்சர் போட்டிருக்கணுமா இல்லையாங்கண்ணா இன்னைக்கு ரெண்டு பேருக்கு சஸ்பெண்ட் பண்ணுறதுனால தவறு செய்ததற்காக நடவடிக்கை எடுக்கணும் ஆனால் எல்லா பழியும் அதிகாரிகள் மேலே போட்டுட்டு அரசியல்வாதிகளும் ஆளுங்கட்சிக்காரர்களும் தப்பிப்பது எந்த விதத்திலே நாயங்கண்ணா அண்ணா நாங்கள் நாங்கள்ண்ணா கரெக்டுங்கண்ணா நாங்கள் ஒரு ஆய்வறிக்கையை முதலமைச்சருக்கு அனுப்பி வச்சுருக்கிறோங்க அண்ணா போன வருஷம் ஆளுநருக்கு அதை சமர்ப்பிச்சிருக்கிறோம் எங்களுடைய வெப்சைட்டில் இருக்குது முந்நூற்றி பதிமூணு பக்கம் அதில் எப்படி தமிழகத்தில் டாஸ்மார்க்கை ஒழிக்கிறது எப்படி வருமானத்தை ஈட்டுறது ஒரு வருடத்திற்கு எப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கை மூடிட்டு தென்னை மரம் பழமரம் மூலமாக கொண்டு வர்றோங்கிற ஆய்வறிக்கையை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோங்கண்ணா முதலமைச்சருக்கு அதை சப்மிட் பண்ணிருக்கோம் எங்கள் மூலமாக யாரும் பண்ண இதே இதே ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை மக்களுக்கு புதிய வரி போடாமல் ஈட்ட முடியும் என்பது எங்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறோம் ஆனால் நண்பருக்கு அன்பான வேண்டுகோள் நீங்க கொஞ்சம் நேரம் கையில் இருக்கும் பொழுது எங்க ஆய்வறிக்கை ஒரு முறை படிச்சுட்டு நீங்க அமைச்சர்கள்ட்ட அந்த கேள்வி கேட்கிறோம் பிஜேபி சொல்லிருக்காங்க இந்த ஆய்வறிக்கையில என்ன தவறுன்னு நீங்க கேள்வி கேளுங்க

எல்லா பள்ளியும் கல்வராயன் மலை யாரோ காய்ச்சறாங்க அங்கே போய் குடிச்சாங்க இதெல்லாம் போட்டு டிவிஎஸ் கொண்டு வந்து உள்ளூருக்குள்ள நிறுத்தி தினமும் விற்கிறாங்க இன்னைக்கு சீரியஸா இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சவங்க ஒரு நாள் ஒரு பாக்கெட் குடிச்சவங்க கிடையாது அஞ்சு எம்எல் மூன்று முறை அதனால தான் இவ்வளவு சீரியஸா இருக்கிறாங்க அதனால் இதை மூடி மறைப்பதை விட்டுவிட்டு ஆளும் கட்சியினுடைய அரசு தெல்ல தெளிவாக மக்களுக்கு புரிகிறபடி சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் என்று நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது ஒரு கமிட்டி போறதுனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கண்ணா திரும்ப உங்களை சந்திக்கிறவங்கண்ணா இன்னொரு கிராமத்துக்கு போகணும் அங்கேயும் மக்கள் இருக்கிறாங்க அங்கே ஆறு பேர் இறந்துருக்காங்க அங்கே வெயிட் பண்ணிருக்கிறாங்க போச்சுக்காதீங்கன்னா நன்றி